இந்த பையன் பாடுறாங்க. அப்படி வாட்டா.
திருவாளர் ரஞ்சித்குமார் அவர்களை ரஞ்சித்குமார் உஷாராணி அவர்களை கௌரவிக்கும் பொழுது எல்லோரும் ஓம் என்று கூறும்படி கேட்டுக்கொள்கின்றோம். ஓம் ஓம் எல்லோரும் ஓம் என்று கூறும்படி கேட்டுக்கொள்கின்றோம். திருமதி உஷா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மலர் மாலையை அணிவிக்கும் பொழுது எல்லோரும் ஓம் என்று கூறும்படி கேட்டுக்கொள்கின்றோம். நம்முடைய முன்னாள் சபகுரு அவருடைய குமார்த்தி செல்வி மகேஸ்வரி அவர்களை கௌரவிக்கும் பொழுது
எம்பெருமான் முருகன்.
அவர்களை மனமுவந்து இங்கே வந்து இந்த காவடியை
முருகர் காவடிக்கு கோலார் கார்மெண்ட்ஸ் சங்க தலைவர் சார்பாகவும் மதர் தெரசா கல்ச்சரல் சர்வீஸ் சார்பாகவும் என் குடும்பத்தை உஷார் சவுண்ட் சிஸ்டம் சார்பாகவும் நன்கொடை முருகனுக்கு நூ பத்தாயிரத்தி ஒரு ரூபாய்
எங்களுக்கு இந்த மாதிரி உதவி செய்த ஐயா ரஞ்சித் குமார் அவர்களுக்கு, அவர் குடும்பத்தாருக்கு எங்களுடைய வேல்முருக பக்த பாண்டியர் சபா சார்பாக நன்றிய வணக்கத்தை தெரிவிக்கின்றோம். இப்படியாக இதே போன்று வருட வருடம் எங்களுக்கு உறுதுணை உறுதுணையாக இந்த வேல்முருக பக்த பாண்டிய சபை உறுதுணையாக இருப்பார் என்று நம்பி அவர்கள் வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி.
கண்டிப்பாக இருக்கும். இந்த கோயில் மட்டும் திரு அந்த ஆடி கிருத்திகை மட்டும் இல்லை, வருஷம் முந்நூற்றி அறுபத்தி நாலு நாள் இந்த மாரிக்குப்பம் பகுதிக்கு சேவை செய்ய எப்பவுமே நான் கடமைப்பட்டிருப்பேன். இந்த மாரிக்குப்பம் பகுதிக்கு வருஷம் முந்நூற்றி அறுபத்தி நாலு என்னை அழைச்சாலும் நான் இந்த சேவை இந்த பகுதி மக்களுக்கு, ஏன் என்ன சமுதாய மக்கள், தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இருக்கிற மக்களுக்கு எந்த மூலையில் இருந்தாலும் அவங்களுக்கு குரல் கொடுக்குற எப்பவுமே வருவேன். அரசியலுக்கு அப்பால் பட்ட மக்கள், சமுதாய மக்களுக்கு உணர்வோடு வந்து செயல்படுவேன். நான் சில அரசியல்வாதிகள் வருவாங்க போவாங்க, அஞ்சு வருஷம் முறை வந்துட்டு இந்த ஊர் பிரச்சனை, தண்ணி குடிக்க தண்ணி வசதி இல்லாமல், ரோடு வசதி இல்லாமல், ட்ரெயினில் போகிறதுக்கு வசதி இல்லாமல் எவ்வளோ ஜனங்கள் இந்த ஊரில் கஷ்டப்படுறாங்க. இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு காண லோக்கலில் ஒரு ஆள் எம்எல்ஏ வரணும். ஒரு லோக்கல் எம்எல்ஏ தமிழக்காரர் வர வேண்டியதான். இந்த முருகனுடைய இந்த அருள்வாக்கு அடியை எடுத்து வைத்து ஒரு வெற்றி பயணத்தை முடிவெடுக்க வேண்டும். இந்த கோலார் தங்கவேல் மாற வேண்டும். எத்தனை சூழ்ச்சிகள் இருந்தாலும் இவர் உருப்படியாக்கி ஒரு தமிழினம் கோலார் தங்கவேல் எம்எல்ஏ வர வேண்டும் என்றுதான் இந்த முருகனுடைய அருள்வாக்கு வைத்து இவங்களுக்கு சேவை செய்யணும் கடமைப்பட்டு அங்கே கோலார் தங்கவேல் வந்திருக்கிறேன். நான் கண்டிப்பாக நிறைவேற்றுவேன். இந்த மக்கள் பிரச்சனையை, குடிக்க தண்ணீர் பிரச்சனை, ரோடு பிரச்சனை, இந்த ஊரில் சொந்தமான வீடு பிரச்சனை இல்லை, பிஜேபி தொழிலாளருக்கு ஒன்றும் செட்டில்மெண்ட் கிடைக்கல, அத்தனை பிரச்சனைகளை முன் வைத்து சித்தராமையிடமும் டெல்லி பிரைம் மினிஸ்டர் மோடியிடமும் ஒரு கோரிக்கை வைத்து பிரச்சனை சால்வ் பண்ணி கொடுக்கும் என்று இந்த நேரத்தில் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கூடிய பக்தாதி பக்தாதிகளே, ஆன்மீகத்தை சேர்ந்த ஆன்றோர்களே, சான்றோர்களே மற்றும் ஏனைய பக்த பாகவத சுவாமிகளே, இந்நாளின் வைபவத்தில் நம்முடைய ஸ்ரீ வேல்முருக பக்த பாலர் சபாவின் வரலாற்றை எடுத்து கூறுமாறு இரண்டொரு வார்த்தைகளை கூற ஆசைப்படுகின்றேன். அதாவது நம் முன்னோர்கள் நம்முடைய வேல்முருக பக்த பாலர் சபா ஆரம்பித்து இன்றோடு எண்பத்தி ரெண்டாவது வருடமாக நம்முடைய புஷ்ப காவடிகள் கோலார் தங்கவயலில் பெரும் புகழோடு நம்முடைய திருத்தணி வைபவத்திற்கு சென்று அங்கே காவடி செலுத்தி மக்கள் மத்தியில் பக்தி பரவசத்தை உண்டாக்கி இருக்கின்றார்கள். இப்படியாக முன்னோர்கள் செய்த ஏனைய கைங்கரிய இது தெய்வீக செயல்களை நாமும் நம்முடைய சந்ததிகள் செய்ய என்னை ஊக்குவித்து இன்று எண்பத்தி ரெண்டாவது வருட புஷ்ப காவடியில் நாம் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். எனவே நம்முடைய கோலார் தங்கவயலில் சிறப்பு வாய்ந்த ஒரு கோயிலாக இங்கே இந்த கோலார் தங்கம் இங்கே இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த ஆலயத்தில் அனைத்து வட்டார பக்த கோடிகளும் இணைந்து நம்முடைய காவடியை எடுத்து திருத்தணிக்கு சென்று சிறப்பித்து நம்முடைய தென்பகுதி வரலாற்றை எடுத்து கூறியிருக்கிறேன். எனவே இப்படியாக கூறி என்னுடைய வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சாமியார் காவடி எடுத்து திருத்தணி போயிட்டு வரோம்.
ஸ்ரீ வேல்முருகன் பக்த பால சபாவினுடைய ஸ்தாபகர் திருவாளர் ஏ கே எம் கந்தசுவாமி அவர்களால் நிர்வகிக்கப்பட்டது.
இது ஆரம்பிச்சது வந்து க கண்ணசாமியார், சபாகுரு கண்ணசாமியார், இருச்சண்டவர், மேக சொக்க வரதராஜ், இப்படி இவங்கெல்லாம் பெரியவங்கெல்லாம் சேர்ந்து இந்த சபாவை ஆரம்பித்து அவங்கெல்லாம் போன பிறகு இப்போ எங்களுடைய தலைமுறைக்கு இந்த கோயில் வந்திருக்குது, சபா வந்திருக்குது.
டிவியில் வரும்.
எல்லாம் வல்ல எம்பெருமான் உங்களுடைய ஆசீர்வாதம், மக்களுடைய ஆசீர்வாதம், அடியாருடைய ஆசீர்வாதத்தில் எண்பத்தி ரெண்டாவது வருஷமாக இப்போ நாங்கள் அடியெடுத்து வச்சுருக்கிறோம். எல்லாருடைய ஆசீர்வாதமும் எங்களுக்கு கிடைக்குன்றதை நாங்கள் நம்பி எங்களுடைய கோயிலுடைய
ஆண்டுதோறும் எந்த டேட்டில் நீங்கள் இந்த காவடி எடுக்கிறீங்க?
ஆடி மாதம், ஆடி மாதத்தில் ஆண்டுதோறும், ஆடி மாதத்தில் ஆண்டுதோறும் திருத்தணிக்கு போகிறோம். மாரிகுப்பத்துலேருந்து திருத்தணிக்கு போகிறது ஒரே ஒரு காவடின்னு சொன்னால் இந்த தென்பகுதியில் அமைந்துள்ள முருகன் கோயில் ஒன்று தான் இங்கேருந்து திருத்தணிக்கு போகிறோம்.
கோலார் தங்கவயல் இது மாரிக்குப்பம் தென்பகுதி தான்.
சரிங்களா?
நீங்க எத்தனை காவடி?
நூற்றி ஐம்பது காவடி, நூற்றி நாற்பத்தி எட்டு காவடி.
இன்னைக்கு நூற்றி ஐம்பது காவடி இருக்குது. நாளைக்கு அங்கே போனோம்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாகும்.
அடுத்த வருஷம் ஐநூறு காவடி ஏற்பாடு பண்ணுங்க.
நூற்றி நாற்பத்தெட்டு காவடி இருக்குங்க.
அரக்கோணம் போனோம்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாகும்.
அடுத்த வருஷம் முருகனுக்கு ஐநூறு காவடி ரெடி பண்ணுங்க.
திருத்தணி போனால் இன்னும் கொஞ்சம் நம்ம கா நம்ம ஆளுங்க தான் வராங்க. ஏன்னா இங்கே வந்து கலந்துக்கல, அவங்க பெங்களூர்லேருந்து வராங்க, ஊர்லேருந்து வராங்க. அப்போ நமக்கு காவடி இன்னும் அதிகமாகும்.
எல்லாம் கூட வரது மூணாயிரம் பேர் வரோம் இங்கேருந்து போகிறது மூணாயிரம் பேர்.
சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் நாங்கள் காவடி இல்லாமல் ஒரு ஆயிரம் பேர் இங்கேருந்து திருத்தணி போய் ஐயா முருகனை போய் தரிசித்து வரோம்.
குடும்பத்தோடு போகிறாங்க எல்லாம், குடும்பத்தோட தரிசனம் பண்ணுறதுக்கு போகிறாங்க திருத்தணிக்கு.
ரொம்ப நன்றி.
ஆரம்பிக்கலாங்களா?
S M Music Bed.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.